வணக்கம் வியூவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான கோவில்களை பத்தி தான். காஞ்சிபுரம் மாவட்டத்துல நிறைய கோவில்கள் இருக்குது. அதுல குறிப்பிட்ட சில கோவில்களை மட்டும் இதோட முதல் பாகத்துல பார்க்கலாம். சிவனோட விலா எலும்பு இந்த லிங்கத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாம அர்த்தநாரீஸ்வரரா தட்சிணாமூர்த்தியும் இருக்கிறாரு. பெரும்பாலும் நாம சிவனை தான் சுயம்புவா பார்த்திருப்போம். ஆனா இந்த கோவில்ல அம்பாள் சுயம்புவா இருக்கிறாங்க. இந்த கோவில்களை பத்தியும் இதுல பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்க்க போறது காஞ்சிபுரத்துல இருக்கிற காமாட்சி அம்மன் கோவில். இங்க இருக்கிற காமாட்சி அம்மனை வியாசரே பிரதிஷ்டை பண்ணதா சொல்றாங்க. அம்மனோட ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல இதுவும் ஒண்ணு. ஆதிசங்கரர் இங்க ஸ்ரீ சக்கரத்தையும் பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறாரு. அம்பாள் தன்னை வேண்டி வர பக்தர்களுக்கு தேவையான வரங்களை கொடுக்கறாங்க. இரண்டாவது காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் கோவில். இந்த பெருமாள் கோவில் உள்ளேயே திருநீரகம், திருஊரகம், திருக்காரகம், திருக்கார்வண்ணம்னு சொல்லப்பட்ட நாலு திவ்ய தேசத்து பெருமாள்களும் இருக்கிறாங்க. இங்க நாம போனா நாலு திவ்ய தேச பெருமாள்களையும் ஒன்னாவே தரிசிக்க முடியும். இதுல உலகளந்த பெருமாள் வலது கால ஊனி இடது கால தூக்கியபடி பிரம்மாண்டமா காட்சி தராரு. அடுத்து காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற சிவனை பெருமாள் ஆமை வடிவுல வந்து வணங்கியதா சொல்லப்படுது. நாலு குமரக்கோட்டத்துல இருக்கிற முருகன் கோவில். இங்கதான் கந்த புராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கும் காமாட்சி அம்மன் கோவிலுக்கும் நடுவுல சோமாஸ்கந்தர் அமைப்புல இந்த முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. பாம்பன் சுவாமிகளுக்கு சிறுவனா வந்து இந்த முருகன் வழிகாட்டி இருக்காரு. அஞ்சு காஞ்சிபுரத்துல இருக்கிற ஏகாம்பரநாதர் கோவில். இங்க இருக்கிற மூலவர் மணலால செய்யப்பட்டவர். இந்த மணல் லிங்கத்தை காமாட்சி அம்மனே செஞ்சிருக்கிறாங்க. அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகரால் பாடல்கள் பாடப்பட்ட தலம். பஞ்சபூதங்கள்ல இது நிலத்துக்குரிய தலம். இந்த கோவில்ல இருக்கிற தலமரமான மாமரம் நாலு சுவைகள்ல பழங்களை தருது. அடுத்து எலிமியன் கோட்டூர்ல இருக்கிற தெய்வ நாயகேஸ்வரர் கோவில். சம்பந்தரால் பாடல் பாடப்பட்ட தலம். இங்க இருக்கிற சிவன் சுயம்புவா உருவானவர். அடுத்து சித்திரகுப்தர் கோவில். காஞ்சிபுரத்துல இவருக்கு இங்க தனியா கோவிலும் இருக்குது. இவர் கையில எழுத்தாணி ஓலைச்சுவடியோட காட்சி தராரு. இவர் இங்க இவரோட மனைவியான கர்ணிகாம்பாளோட இருக்கிறாரு. எட்டு திருமாக்கரல்ல இருக்கிற திருமாக்கரலீஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற சிவன் உடும்புவா மன்னருக்கு காட்சி தந்திருக்கிறாரு. உடும்போட வால் போன்ற பகுதி தான் இங்க சிவலிங்கமாவும் இருக்குது. எலும்பு முறிவு, எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்தையுமே இந்த சிவன் குணமாக்குறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பக்கவாதம், ரத்தம் சம்பந்தமான நோய்களும் குறையறதுக்காக இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க.
ஒன்பது திருக்கழுக்குன்றத்துல இருக்கிற வேதகிரீஸ்வரர் கோவில். திருஞான சம்பந்தர் இறைவன் காதலித்து உறையும் இடம் அப்படின்னு இந்த இடத்தை பத்தி சொல்லியிருக்கிறாரு. இங்க அம்பாள் திரிபுர சுந்தரி சுயம்புவா இருக்கிறாங்க. பெரும்பாலும் நாம சிவனை தான் சுயம்புவா பார்த்திருப்போம். ஆனா இங்க அம்பாள் சுயம்புவா இருக்கிறாங்க. இந்த கோவில்ல இருக்கிற இன்னொரு அதிசயமான விஷயம் என்னன்னா, இங்க இருக்கிற சங்கு குளத்துல பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சங்கு உருவாகுது. பொதுவா கடல்ல தான் சங்கு உருவாகும். ஆனா இங்க இருக்கிற குளத்துல அதிசயமா சங்கு உருவாகுது. மனநோயால பாதிக்கப்பட்டவங்க இந்த சங்கு குளத்துல நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியா நீராடி சிவனை வழிபாடு செஞ்சா கண்டிப்பா மனநோயிலிருந்து குணமாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து திருப்புலிவனத்துல இருக்கிற வியாக்கிரபுரீஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற சிவனை வியாக்கிரபாதர் அப்படிங்கிற புலிக்கால் முனிவர் வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. இப்பவும் நாம இங்க இருக்க சிவன் மேல புலியோட பாத சுவடுகளை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம சிவனோட விழா எலும்புகளும் இந்த லிங்கத்துல இருக்கு. இங்க இருக்கிற தட்சிணாமூர்த்திய அர்த்தநாரீஸ்வரர் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, இவர் தன்னோட ஒரு காலை சிங்கத்து மேலையும் இன்னொரு காலை முயலகன் மேலையும் வச்சிருக்கிறாரு. சிங்கம்ங்கிறது சக்தி அம்சத்தோட வாகனம் அப்படிங்கிறதுனால இவரை அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. பதினொன்னு காஞ்சிபுரத்துல இருக்கிற பச்சை வண்ண பெருமாள். மரிஷி முனிவருக்கு இந்த பெருமாள் பச்சை நிறத்துல காட்சி கொடுத்திருக்கிறாரு. அடுத்து பவளவண்ண பெருமாள். இவர் பச்சை வண்ண பெருமாள் கோவிலுக்கு எதிரில தான் இருக்கிறாரு. திருமங்கை ஆழ்வார் இந்த தலத்து பெருமாளை பத்தி பாடியிருக்கிறாரு. கடைசியா நாம பார்க்க போறது கைலாசநாதர் கோவில் காஞ்சிபுரத்துல இருக்குது. ராஜசிம்ம பல்லவ மன்னரால இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. பதினாறு பட்டைகள் கொண்ட சிவலிங்கம் தான் இங்க இருக்கிற மூலவர் கைலாசநாதர். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.